பார்க்க மிகப்பெரிய நகரம் போல காட்சி அளிக்கக்கூடிய இந்த இடம் உலகின் மிகப்பெரிய சுடுகாடுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க பார்க்கிற அனைத்தும் கட்டிடங்கள் கிடையாது. கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கும் அதிகமான கல்லறைகளை தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வாடி அல்சலாம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பரப்பளவில் அறுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கும் உலகின் மிகப்பெரிய கல்லறையாக அறியப்படுது. ஈராக் நாட்டின் நஜப் என்கிற நகரத்தில் அமைந்திருக்கும் இந்த இடம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கும் மேலாக உடல்களை புதைக்கும் இடமாக பயன்படுத்தப்பட்டு வருது. ஈராக், பாகிஸ்தான், இந்தியா மற்றும் லெப்னான் போன்ற உலகின் பல்வேறு நாடுகளில் வசிக்கும் ஷியா மக்கள் தாங்கள் இறந்த பின்பு தங்களுடைய உடல்கள் வாடி அல்சலாமில் அடக்கம் செய்ய விரும்புறாங்க. அதற்கு முக்கிய காரணம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கிய நபராக கருதப்படும் இமாம் அலி அவர்களின் கல்லறை வாடி அல்சலாம் கல்லறைக்கு பக்கத்துல தான் இருக்கு. அதனால அவரின் கல்லறைக்கு அருகில் அடக்கம் செய்வது ஷியாக்களிடையே புனிதமான ஒன்றா பார்க்கப்படுது. வாடி அல்சலாமுக்கு எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் செல்லலாம். இந்த இடத்துக்கு செல்ல டிரெஸ் கோடு இருக்கு. புனிதமான இடம் என்றதால நம்ம சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டி இருக்கும். இந்த இடத்திற்கு செல்வதற்கு சரியான மாதங்கள் அக்டோபர் டு ஏப்ரல்.